உங்கள் வீட்டின் தரை கீழே ஒரு பயங்கரமான அசுரனை 45 தேவர்கள் மிதித்து அடக்கி வைத்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? இது எந்த சினிமா கதையும் அல்ல. மத்ஸ்ய புராணத்தில் இடம்பெற்ற ஒரு அதிர்ச்சி சம்பவம் இது. ஒரு முறை சிவபெருமான் அந்தகாசுரனுடன் போராடி கொண்டிருந்த போது சிவபெருமானின் நெற்றியிலிருந்து சிந்திய வியர்வை துளியிலிருந்து ஒரு மாபெரும் உருவம் தோன்றியது. அவன் அளவில்லாமல் வளர்ந்து தனக்கிருந்த பேராசையால் மூன்று உலகங்களையும் விழுங்கும் அளவிற்கு உக்கிரமானவனாக மாறினான். அப்போது அவனை தடுக்க இந்திரன், பிரம்மதேவன் உள்ளிட்ட 45 தேவர்கள் ஒரே நேரத்தில் அவன் மேல் பாய்ந்து அவனை பூமியில் தள்ளி அடக்கி வைத்தனர். அவனே நாம் சொல்லும் வாஸ்து புருஷன். தேவர்கள் அவனை வீழ்த்திய போது அவனது தலை ஈசானிய திசையை நோக்கியும் கால்கள் நைருதி திசையை நோக்கியும் இருந்தன. அவனுடைய நாபியின் மீது சாட்சாத் பிரம்மதேவன் அமர்ந்திருக்கிறார். அதனால் தான் நமது வீட்டின் நடுப்பகுதியில் உள்ள பிரம்மஸ்தானத்தில் தூண்கள், கனமான பொருட்கள் எதுவும் வைக்கக்கூடாது. அவ்வாறு வைத்தால் அந்த அசுரனுக்கு வலி ஏற்பட்டு அந்த எதிர்மறை சக்தியின் தாக்கம் அந்த வீட்டின் உரிமையாளர் மீது விழும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த விஷயம் இன்று வரை உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? கருத்துக்களில் பதிவு செய்யுங்கள்.